அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். மீனராசி அன்பர்களுக்கு சுகஸ்தான குருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கொடுக்க இருக்கார். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் புதனுடைய வீட்டுல வந்தமர போறார். புதனுடைய வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்புன்னு தான் சொல்லணும். மிதுன ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது, பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது, குடும்ப அமைதி உண்டாகும். வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். போராட்டமான சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில நிகழும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த போதுங்கிறது தான் உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை. அதுவும் புதனுடைய வீட்டில் குரு வந்தமரும் போது உங்களுக்கு நிறைய புத்திமதிகளை கொடுப்பார். உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி, அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி. புதனுடைய வீட்டுல குரு வந்தமரும் போது என்ன பண்ணுவாருன்னா, இப்போ நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான். இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் உண்மை. பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம், ஒரு பிசினஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயமே குரு பெயர்ச்சி தான். ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான். குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி முக்கியம். குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம். இப்படி எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பம்சமே. வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்பு முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, எனக்கு நல்லா இருக்கு, நல்லா இல்ல, ஒரு சிலர் ஹாஹா ஊஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் யோசிக்காதீங்க. அது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம். குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியாகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும். குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும். குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கிரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். என்னதான் தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார். இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமரும் காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம்ங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியில நிறைய பேருக்கு கொடுக்க போறார். மீனராசி அன்பர்களே, மனசுல என்ன விஷயம் நடந்தாலும் ஏதோ ஒரு தவறு நடந்துடுச்சு, வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் பயமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கு நான்காம் வீட்டில் குரு பகவான் வந்தமர போறார். நான்காம் வீடுங்கிறது சுக தாயார் ஸ்தானம். சந்தோஷம்ங்கிற ஒரு வார்த்தையை குரு பெயர்ச்சியினால மேஜரா நீங்க அனுபவிக்க போறீங்க. ஏன்னா ஜென்மசனி நடக்கும்போது சந்தோஷம்ங்கிறது பெருசா யாருக்கும் கிடைக்காது. அந்த ஜென்ம சனியில உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பா குரு பகவான் இருக்க போறார். ஜென்ம சனியுடைய தாக்கத்தையே டோட்டலா குறைச்சிருவார். அந்த அளவுக்கு குரு உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்க போறார். குரு பகவான் நான்காம் இடத்துல வந்தமரும் போது வண்டி வாகன சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, நல்ல நட்பு, வெளிநாட்டு பயணங்கள், சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, இடமாற்றம் போன்ற எல்லா விஷயங்களும் சிறப்பா ஏற்படும். இந்த காலகட்டத்துல தான் மீனராசி அன்பர்கள் விழிச்சுக்கிட்டு தனது வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கணும். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருக்கிறது, எதை செய்யறதுங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும். காரணம் ஜென்மசனி. இந்த ஜென்மசனி உங்களுக்கு மருந்திலும் எந்த அளவுக்கு உதவுமோ அந்த மாதிரி அடிப்பட்ட உங்க நெஞ்சத்துக்கு காயத்துக்கு ஒரு மருந்தா இருக்க போது. இந்த ஜென்மசனி காலகட்டத்துல இந்த குரு பெயர்ச்சி குபேர பயிற்சியா உங்களுக்கு இருக்க போது. எழுதி வேணா வச்சுக்கோங்க, குரு உங்களுக்கு யோக பலன்களை இந்த காலகட்டத்துல செய்ய போறார். பொதுவா குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம். குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். முதல்ல குரு பகவான் ஐந்தாம் பார்வையா உங்க அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் உங்களுக்கும் எதிரிக்கும் நடுவுல பாதுகாப்பு அரணா குரு பகவான் இருக்க போறார். இதை விட வேற என்ன வேணும்? ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, உங்க ஆஸ்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அதை தகர்த்தெறியக்கூடிய ஒரு மாமனிதரா குரு பகவான் இருக்க போறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா உங்க பத்தாம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பத்தாம் இடத்தை குரு பார்க்கும் போது தொழில் ஸ்தானம் பலம் பெறும். இவ்வளோ நாளா எங்கேயாவது ஒர்க் பண்ணிருப்பீங்க, ஒரு பிசினஸ் கூட பண்ணிருப்பீங்க, எதுலையுமே ஒரு ஏற்ற முன்னேற்றம் இருந்திருக்காது. உழைப்பு மூலதனம், உழைப்பு மூலதனம்னு பலனே இல்லாம இருந்த உங்களுக்கு பலன் தரக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இந்த பலம் உங்களுக்கு அசுர பலமா இருக்கும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பலமா இருக்கும். இந்த பலம் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம் உண்டு. வேலையில நிச்சயமா நல்ல விஷயங்கள் நடக்கும். பதவி மாற்றம், சொந்த வீடு அமைப்பு, ஜாப்ல இன்கிரிமெண்ட், ஜாப் சேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா உங்க விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். இந்த பனிரெண்டாம் இடத்துக்கு ராகு வரப்போறார். மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. ராகு உங்க பனிரெண்டாம் பாவகத்துக்கும் கேது உங்க ஆறாம் பாவகத்துக்கும் வந்தமர போறார். பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் ராகுவை குரு பார்க்கும் காரணத்தினால ராகு சுபத்துவம் அடைந்து சுப பலன்களை கொடுப்பார். நிறைய சுப விரயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். மீனராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். செலவுகள் சின்ன சின்னதா இருக்கும், ஆனா சுப செலவுகளா தான் இருக்கும். நீட்டுக்கு படிக்கணுமா படிக்கலாம். என்ன கனவு கண்டுட்டு இருக்கீங்களோ அந்த கனவு நனவாகும். உங்க வாழ்க்கையில உங்க கனவு நனவாக போது. இந்த காலகட்டத்துல நிறைய மீனராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கும், அரசு வேலை கிடைக்கும், புதிய இடம் வாங்குவாங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க, நகை வாங்குவாங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவாங்க, அசையும் அசையா சொத்து வாங்குவாங்க. உங்க கோர்ட்டு கேஸ் சிறைச்சாலை சென்று வந்திருந்தா கூட அதிலிருந்து மீண்டு வர முடியும். புதிய விஷயங்கள் இல்லாம வாழ்க்கை இருக்காது. அந்த அளவுக்கு பெஸ்டா இருக்கும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வர்த்தக மேம்பாடு நல்லா இருக்கும். வேலை தொழில் மேம்பாடு நல்லா இருக்கும். கல்வியில மாணவர்கள் சிறந்து விளங்குவீங்க. உடல் ஆரோக்கியமும் சுபமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த தொந்தரவுகள், கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தாய் தந்தையர் பிரிவுங்கிறது பிரிந்தவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய நிலையை கொடுக்கும். பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எல்லாமே சரியாகி ஒரு நிம்மதியான நிலை பிறக்கும். அதை தகர்த்தெறிந்து இனிமே மாறும். உங்க வாழ்க்கைக்குண்டான அர்த்தம் என்ன, மைய புள்ளி என்னங்கிறத நோக்கி நீங்க பயணிப்பீங்க. உங்களுக்கு தடைகள் எவ்வளவு வந்தாலும் வாழ்க்கைய உங்க வசமாக்கிப்பீங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு உடல் நலத்துல மட்டும் சற்று அக்கறை தேவை. அதே நேரத்துல மனசுல தைரியம், தன்னம்பிக்கையோட குரு பகவானின் துணையோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நீங்க தைரியமா செல்ல ஆரம்பிக்கலாம். உங்க வாழ்க்கை அவ்வளவு சிறப்பா இருக்கும். உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும்னு சொன்னது குருவனால கிடையாது, உங்களுக்கு ஜென்ம சனி நடக்க இருக்கு இல்லையா, அதனால உடல் நலத்துல அக்கறை தேவை. இந்த குபேர குரு பெயர்ச்சி கண்டிப்பா மீனராசி என்பர்களுக்கு ஒரு பாசிட்டிவ்ங்கிறத விட நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்கிறத நிச்சயம் நீங்க நம்பலாம். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.